நம்ம ஒரு குட்டி Vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னா சுண்டல் வேக வச்சு தாளிச்சிருக்கிறேன். நைட்டே ஊற வச்சு காலையில் வேக வச்சு அதைய தாளிச்சிருக்கிறேன் மசாலா சுண்டல். இது வந்து காலையில் ஒரு கைப்பிடி அளவு சுண்டல் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு நிறைய புரோட்டீன் சத்துக்கள் கிடைக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ராகி களி. நைட்டே களி கிளறி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சம் தயிர், சின்ன வெங்காயமெல்லாம் போட்டு உப்பெல்லாம் போட்டு இதை கரைச்சி காலையில் நாங்கள் குடிச்சிருவோம். பெரும்பாலும் காலையில் நாங்கள் வந்து பழைய சாதம் தான் குடிப்போம். அது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவிலலாம் இதை டப்பாக்கள்லாம் அடைச்சி வச்சு விற்கிறாங்களாமா. அது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதாம்மா. விட்டமின் பி டுவெல் அப்படி நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த குண்டானில் நான் சுண்டல் வேக வச்ச அந்த தண்ணியை வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா ரசம் வைக்கிறதுக்கு. நம்ம எப்போவுமே நார்மலாக ரசம் வைக்கிற மாதிரி ரசம் வச்சுட்டு இந்த சுண்டல் தண்ணியும் சேர்த்து ரசம் வச்சோம்னா அந்த ரசம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக இருக்கும், உடம்புக்கு சத்தும் கூட. இந்த சுண்டல் தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாத இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குண்டானில் இருக்கிறது வேஸ்ட்டு தண்ணி. காலையில் கருவேப்பிலை நெல்லிக்காய் போட்டு ஜூஸ் போட்டேன். அதையெல்லாம் வந்து நான் சிங்கில் இதையெல்லாம் ஊற்றி விட மாட்டேன். இதைய தனியாக கலெக்ட் பண்ணி கொண்டு போய் பின்னாடி செடி இருக்குது, அந்த செடியை எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடுவேன். செடிகளுக்கும் கொஞ்சம் சத்து சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃபனு நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் இது தூர போட வேண்டான்ட்டு மூடி சரியில்லை, விளக்குறக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அது கூட நீங்கள் என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ லிக்விட் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். பொடியெல்லாம் போட்டு யூஸ் பண்ணாதீங்க. நான் வந்து விம் ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன். விம் ஜெல் வந்து நல்லா பாத்திரம் கழுவுறக்கெல்லாம் நல்லா இருக்குது. நான் வேறு வேறு ப்ராண்டெல்லாம் வாங்கி பார்த்தேன், ஆனால் எதுவுமே எனக்கு ஒத்து வரலை. இந்த விம் ஜெல் மட்டும்தான் எனக்கு நல்லாயிருக்கு. நிறைய பாத்திரங்க ஈஸியாக தேய்க்கலாம், நல்லா சுத்தமாகுது. நீங்கள் அந்த தண்ணியில் இந்த ஒரு ஸ்பூன் விம் ஜெல்லை கலந்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கிட்டு ஒரு சிங்க் அளவு பாத்திரத்துக்கு கூட நம்ம பாத்திரம் விளக்கி முடிச்சிடலாம். இந்த இந்த நாரை வந்து நைட்லலாம் வெளியே பிழிஞ்சு எடுத்து வச்சுருங்க, ட்ரையாக அப்படி தான் இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா சிங்க்குக்கு வருவோம். சிங்க்கில் வந்து நம்ம எப்போவுமே பாத்திரம் கழுவிட்டு அப்பப்போ பாத்திரத்தெல்லாம் அதில் அதிகமாக போட்டு போட்டு வைக்கக்கூடாது. உடனுக்குடன் கழுவிட்டு சிங்கை காலி பண்ணி வச்சிடணும். சிங்கெல்லாம் வாசமெல்லாம் வரக்கூடாது. அதுக்காக வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சுடு தண்ணி வச்சு ஊற்றி விடுங்க, வாடையே வராது.
இந்த ஆப்பச்சோடா போட்டு தண்ணி ஊற்றி விடுங்க, அடைப்பு இருந்தாலும் போயிடும். நாப்தலின் துண்டு போட்டு வைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேஸ்கட்டு கொஞ்ச நாள் ஆகிட்டா லூஸ் ஆகிட்டு பொங்கி பொங்கி வந்து அடுப்பெல்லாம் நனைச்சிட்ருக்கும். அதனால் இந்த கேஸ்கட்டை வந்து ஃப்ரீசரில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா அது சரியாயிரும்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த குக்கர் வந்து சுண்டல் வேக வச்சது தான். நம்ம இப்படி சைடுலலாம் பிடிச்சிருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கிறத சாப்பாடு நிறையா வாட்டி சாப்பாடெல்லாம் பிடிச்சிக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இப்படி தண்ணியில் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் தண்ணி படுற மாதிரி நம்ம அலசிட்டு அப்படியே குக்கரை கமுத்தி வச்சிட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கமுத்தி வச்சா போதும், அதெல்லாம் ஊறி போய் நாம் விளக்குறக்கு ஈஸியாக விட்டுரும். இந்த இந்த டிப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். சிங்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக வச்சுக்கோங்க. சிங்க்கு தான், சிங்க்கு பாத்ரூம் தான் நோய்களின் பிறப்பிடம். தண்ணி நிறைய புழங்குறோம் இல்லையா, அதனால் எப்பவும் சுத்தமாக துணி போட்டு தொடச்சி வெட்டாக வச்சுக்கோங்க. சிங்க்குள்ளே இல்லை, சிங்க்கு வெளியெல்லாம். சிங்க்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நோய் நொடிகள் தாக்காது. அதனால் சிங்க்கெல்லாம் இப்போ ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. எப்போவுமே பாத்திரத்தெல்லாம் உள்ளே போட்டு வைக்காத, அப்பப்போ விளக்கி எடுத்து அதையெல்லாம் வெளியே தண்ணி வடிய வச்சு அப்புறம் எடுத்து வச்சுருங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சிங்கை சுற்றியும் சோப்பு எல்லாம் போட்டு நல்லா கழுவி வைங்க. நான் பாத்திரமெல்லாம் கழுவிட்டு மேலேயே ஒரு ஸ்டாண்ட் கட்டி வச்சுருக்கிறேன். ஜன்னல் மேலேயே இருக்கிறதுனால சிங்க்குக்கு நேராக கட்டி வச்சுருக்கிறேன். பாத்திரத்தெல்லாம் விளக்கி அதில் வச்சிருச்சுன்னா தண்ணியெல்லாம் அதுலேயே வடிஞ்சு சிங்க்குள்ளேயே விழுந்துரும், வேறு இடத்துலலாம் தண்ணி பரவாது. அப்படி நம்ம கமுத்தி வச்சுருக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்ச பின்னாடி அந்த பாத்திரத்துகளை எடுத்து தனியாக கூடை வச்சுருக்கிறேன். ரெண்டு கூடை வச்சுருக்கிறேன். அதில் ஒன்று வந்து சில்வர் பாத்திரங்க வைக்கிறக்கும், ஒன்று இனி ஒன்று வந்து அலுமினிய பாத்திரங்கள் வைக்கிறக்கும். இங்கே தண்ணி வடிஞ்ச உடனே நல்லா ஓரளவு காஞ்ச உடனே எடுத்து இந்த ரெண்டு கூடையிலையும் போட்டு வச்சுக்குவேன். இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். நீங்கள்லாம் எப்படி யூஸ் பண்ணுறீங்க? நான் சொல்கிற வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா? நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். மற்றவங்க அவங்கவுங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. இதில் ஏதாச்சும் நிறை குறைகள் உங்களுக்கு தோணுச்சுன்னா, கண்டிப்பாக தோணும். தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம தப்புக்களை நாம் திருத்திக்க முடியும். ஓகே, இந்த வீடியோ முழுவதுமாக பார்த்த மக்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்தி.